அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதத்தில் இந்த ஆண்டுடைய கடைசி சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா 2024வது ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழ்ந்தது. இப்போது அக்டோபர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான கடைசி சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா 2லிருந்து 3 முறை கிரகணங்கள் நிகழும். சூரிய கிரகணமாகட்டும் அல்லது சந்திர கிரகணமாகட்டும். அந்த வகையில் இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணமாக அக்டோபர் மாதத்தில் நிகழப்போகிறது. பொதுவாகவே கிரகணங்கள் அப்படிங்கிறது சுபகாரியங்களாகவும் மங்களகரமான நாளாகவும் கருதப்படுவது கிடையாது. அப்படின்னாலும் கூட ஜோதிட ரீதியாக பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரகணத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிக மோசமான விளைவை உண்டு பண்ண போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த ராசிக்காரர்கள் யார் யார்? அந்த ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா? அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே 2024வது ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழ்ந்தது. இந்த நிலையில இந்த ஆண்டுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி நிகழப்போகிறது. இந்த கிரகணம் இரவு 9:13 மணிக்கு தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 மணிக்கு முடிவடையுது. ஜோதிடத்தின்படி கிரகணமானது மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் 2024வது ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணத்தின் தாக்கமும் அனைத்து ராசிகள்லையும் காணப்படலாம். குறிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது மிக மோசமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. அதுவும் அந்த ராசிக்காரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். பண இழப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் பிரிவினையை சந்திக்கவும் நேரிடலாம். தற்போது சூரிய கிரகணத்தால் எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுப்போம். அந்த வரிசையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மேஷராசி அன்பர்கள், மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணமானது சாதகமற்றதாகவே இருக்க போகிறது. காதலித்து வரீங்க அப்படின்னா பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். திருமணம் செய்ய திட்டமிட்டிருந்தா அதை சற்று தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பணிபுரியிறவங்க அலுவலகத்தில் மன அழுத்தத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களுடைய வேலையை கெடுத்துவிடும், உங்களுடைய வேலைக்கே ஆப்பு வைத்துவிடும். முதலீடு செய்யக்கூடிய திட்டம் இருந்தால் அதை தவிர்த்து விடுங்க. அப்படி இல்லைன்னா இழப்பை சந்திக்கவும் நேரிடலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சூரிய கிரகணமானது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் சாதகமற்ற நிலைகளை உருவாக்குகிறது. அதனால் முதலீடு தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு காரியத்திற்காகவும் நீங்கள் ரொம்பவும் சிரமப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் அனைத்து விஷயங்களையும் தள்ளி வைத்தால் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சுபகாரிய நிகழ்வுகள் கால தாமதம் ஆகுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. அதே போல் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக அலைச்சலும் அமைதியின்மையும் மனசோர்வு உடல் சோர்வு போன்றவை உருவாகும். டென்ஷன் ஏற்படலாம். இது போன்ற பல நிலைகள் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. முடிந்த வரையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் செயல்பட பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா உண்ணக்கூடிய உணவுல சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. திருமண வாழ்க்கை டென்ஷனாகத்தான் இருக்கும். மற்றவர்களின் பேச்சை கேட்டு எந்த முதலீடுகளையும் செய்யாமல் இருங்க. அப்படி இல்லைன்னா பெரிய நஷ்டத்தை சந்திக்கவும் நேரிடலாம். இந்த காலத்துல கோபத்தையும் நடத்தையையும் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல திருமணம் செய்ய திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அதையும் சற்று தள்ளி போடுங்க. பணிபுரியிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அலுவலகத்தில் இருக்கிறவங்க அடிக்கடி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக மன அழுத்தம் உருவாகலாம், கோபம், டென்ஷன் அதிகரிக்கலாம். இருப்பினும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கோபத்தின் விளைவாக மிகப்பெரிய விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. யாரிடமும் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். அதே போல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால குடும்பத்தின் காரணமாக சில பிரச்சனைகளும் எழலாம். கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இவை அனைத்துமே உருவாக செய்யும். இதன் காரணமாக பிரிவினையும் ஏற்படலாம். அதே போல கருத்து வேறுபாட்டின் காரணமாக அனைத்து நேரங்கள்லையுமே அனைத்து இடங்கள்லையுமே சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகத்தான் செய்யும். அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக செயல்பட பாருங்க. உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் ஓரளவிற்கு உங்களால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் மேற்கொள்கிறவர்கள் தங்களுடைய வியாபார ரீதியான முயற்சிகளில் கால தாமதத்தையும் பிரச்சனைகளையும் சந்திக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயலாற்றுவது மிக மிக நன்மையை தரும். அவசரப்படாமல் இருப்பது அதை விட முக்கியமான ஒன்று. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகண நாளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுவும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மிகவும் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சிக்கிய பணம் நினைத்து அதிகம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதாக இருக்கும். யாருக்கும் கடன் கொடுத்து விட வேண்டாம். அப்படி இல்லைன்னா அந்த பணம் திரும்ப வராது. பணியிடத்துல வெற்றி பெற கஷ்டப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா கடனில் மூழ்க நேரிடலாம். அதே போல் இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்க பெறலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணமானது திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இதனால மிகுந்த மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாகவும் நேரிடலாம். முக்கியமாக முதலீடுகள் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. இல்லை அப்படின்னா ஏமாற்றம் அடைவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. இந்த காலத்துல உங்களை யாரேனும் ஏமாற்றி உங்களுடைய பணத்தை திருடலாம். எனவே பண விஷயத்தை கவனமா இருந்து கொள்ளுங்க. வியாபாரிகள் எந்த முடிவுகளையும் அவசரப்பட்டு எடுத்து விட வேண்டாம் என அறிவுறுத்தப்படுறீங்க. நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம்.
மீனராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதங்கள் அதிகமாகவும் எழலாம். இதனால குடும்ப சூழல் பதற்றம் நிறைந்ததாகவே இருக்கும். பண பரிவர்த்தனைகளை செய்யும் பொழுது சற்று கவனமாய் இருப்பது முக்கியமான ஒன்று. யாருக்கும் கடன் கொடுத்து விட வேண்டாம். அப்படி இல்லைன்னா அந்த பணம் திரும்ப வராது. வணிகர்கள் வழக்கத்தை விட மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலம் மிக மிக மோசமான விளைவையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும்.